அது சம்பந்தமாகவும் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது பேசுவேன் என்று சொல்லி படிப்பின்றேன் தேங்க் யூ ஒன் டர்பர் ராமநாதன் அர்ஜுனா யூ ஹாவ் டுவெல் மினிட்ஸ் சார் இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நினைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழ்நாட்டிற்காக தண்ணுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிற நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவற்றை நேரடியா பார்க்கு இன்றைய தினம் அவருடைய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கலை என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரெண்டு இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாப்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்துல சொல்லி என்றலாம் நினைக்கிறார் தமிழும் நீங்கள் பார்ப்பீர்கள் மிகவும் கவலையாக இருக்கேன் என்றால் இவர்கள் சொல்லி கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமாரிய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை உண்மை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள்

ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்ட மாதிரி கவலையா இருக்கு நீங்கள் சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயுதம் பேர் இருக்கீங்க

தாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தகத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவண்ணாமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோணும் என்றோ நாள் என்றோ நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் இயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு வியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாணம் வருவீர்கள்

இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜயவீரனுடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சுதான் அந்த மனுஷன் பிள்ளவுடியோட போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கு அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு ஹனம் ஜோதி பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழர் ஒரு இனத்தை காத்த காத்த போராடிய தேசிய தலைவர் வேலுமலை பரவார் இந்த வரை ஒரே ஒரு தமிழ் நடிகர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவர் கடவுள் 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 நீங்க என்ன சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழுப்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா அவங்களுக்கு எங்களுடைய வாக்குதானே பாராளுமன்ற மந்திரிகள் வடக்கு மாடு என்னுடைய என்னுடைய தலைவரை குடுவித்தோம் என்று சொல்ல உங்களுக்கு மேம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்திரத்திலே கூட்டை குப்பையை போடுறீங்க என்ன குழம்புல இருக்கிற என்ன குப்பையை கொண்டு அந்த புக்களம் புத்திர மக்களுக்கு போடுறீங்க புத்திரத்திலிருந்து வந்து ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற யாராவது சொல்லு

எங்க உங்களுடைய அருள் ஏமாச்சு அடி எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்தாங்க உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் அடிய நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழீழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கெமசு போர்டா பண்ணிக்கல டிஸ்ட்ரிக் கோட்டான்ற ஒன்றை நீங்கள் இல்லாம பண்ணி நீங்கள் பெல்ட் என்ற ஒன்றை இல்லாம பண்ணி டிஸ்ட்ரிக் கோட்டா கொண்டு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பரத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமர் ரத்னாக சொல்றார் வடகுமாரத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்க கட்டினது

Und someone and the

புத்தரியால வைக்கிறேன் சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேக்குற இந்த நடுவில் ஒரு புள்ளியாசியை வச்சா சும்மா இருப்பீங்களா அதை கேட்கிறேன் அதே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டாம் கூட மனசு இருக்கிறது பரி நீங்க சீங்கள பரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னாடி ஒரு புத்தாசிரியை எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளியாசிரியை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன்

தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீம் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் இரண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட பிள்ளையோ நினைக்காமல் விட்ட பிளையோ அந்த பிள்ளையை திருத்தத்துக்கு எனக்கு காட்சியில் இருக்கு இவ்வளோ நான் சொல்ல ஆசைப்பாரு பாத்தீங்கன்னா ිම වන්දනාව කටවා ඉඩ ගෝස සේක න. පිළිම වන්දනාව ගෝ ික ගෝත්‍රගේ කිය ිනිස් ോൾ. കള කිවේ ස ර සජ ගള ෙන න්නේ. රුණ. ඒ මිනස්ස ඕക වෙන ැරුණේ. අ്්‍ර ාදව කරනන ම හබ සන්ද හ දන. ද ල දකුණ. මම ඇත්ත කියන්නේ ම කවද තාරන්න ്. ඒල කරු හදන කරම ම සුද දනෝ මතු මද කහතා කර දම පරට සිංහලත කියක දෙන්නනේ සිංහල අතරේ කරන්ඩ අතරමේ කරන්ඩොන් මේ මේ පු්‍රරය අන්ට අපිග කියෙරදවා තේරන්න අපි ල රන්ඩ ට මිලති අපි පප හැක්කුම අදයිකව සමන්ග සමන කත ගම්මර අඩුවා සමයම රන්නවා ඒ ඒ දුකයි. ඒතුකව දම මිග ට ොලරන්නවෙට මංන් අයිIP වනටගේිය අයිපිය ග කියල ගම්ට න්නදවා.

අපි අද වනකල් වාට මරට හැතිනම් මං වා ප්‍රාගට රන් ්‍රවාාග කරන්බ ඕගොට බරුවනෑ මරුවා කිය හිතාගන්න අනම්. අප තව පර දම මනිියාව මරට හැතින මා රට හැයි දේ දෙකපන හවැට කරට ල ස්වාස කන ැම න්දයක් මොයි චර ද ො ද අව පසම පලිවදය මට කොච්ච ආද න්න ගු. ඒඒ පොලිසට ගැව්වා කවරු රි. එතකොඩේ යාද අදෝදේ කිසි දෙයක් ලනෑ අප ෙලෝ ොලස් ැතිමදින්. ස නද න ස න න නික ලන අ ලජනත මේ බලෝ මව නි ක මගේ දමල මිනිසු සිංද්‍රගතාාවට පුලනන් දවසක් පොත්පොත පොත්පවාලියෙන්වා අප අම්මලව අක්කරගේල රේපලතිී නුේ අහමදන සමාරු. ඒ පැදිීම කියන්න මේ විමලත් දැකල කියන යිේතර මනට මන්දම කිව කිය මේ හැම කව මේ රඩර ෝකමටිය කුට අපි ඒම කියවන මෙත් මතුමතිවය මත්තිවනක් කියන්නේ ගොඩක් පිරිසේඒ රක්ෂාවතම උතුර කරන්නය කියකලා ඒ නවතන්නගේ අපබයි මේන්න අමතතිරහමද. ලිගෙනාවේ මේ තුමලාම බාහනයන්ග කුටු දැගේන හොල්ලාගේ ලොක්කා අකුස ඇමතිිය හය ලච්ජෙන් ගන ඔොු අ අපේ විශවාස කර ඒ විශවාස තාමතිියන අබයි විදන යියත් මගතනෙ.

ඉ තවතමා ම ඇවිල්ල මකොඩ කතා කරන්න. ඇතරම පො හිතන් රිටලම මේ කතා කරන්නේ.ො කයන් රා ්‍රතමානකම. Thank, Thank uh, speakerි uh, <coughs> allocation of every Government <coughs> has been real concern for this country's economy.